அன்பான தமிழ் உறவுகளே, வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இக்காணொளியில் பன்னெண்டாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் விக்ரம சோழனால் தனது தந்தையான முதலாம் குலோத்துங்க சோழன் நினைவாக கட்டப்பட்ட சிவன் கோயிலை தான் பார்க்க உள்ளோம். இக்கோயில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டத்தில் உள்ள சிந்தாமணி நல்லூர் என்ற சிற்றூரில் உள்ளது. சிந்தாமணி என்பது விக்ரம சோழனின் தாயாரின் பெயராகும். இறைவன் வைத்தியநாதர், இறைவி தையல் நாயகி ஆவர். கோயில் கிழக்கு பார்த்தவாறு அமைந்துள்ளது. கோயிலின் கோட்டச்சுவற்றில் காணப்படும் இறைவன் சிலைகள் கலைநயம் மிக்கதாக உள்ளது. குறிப்பாக தெற்கு பக்க கோட்டச்சுவற்றில் காணப்படும் ஊர்த்துவ தாண்டவர் அரிதான ஒன்றாகும். தெற்கு பக்க கோட்டச்சுவற்றில் பிச்சாடனார், பிள்ளையார், ஊர்த்துவ தாண்ட நடராஜர் மற்றும் தட்சிணாமூர்த்தி காணப்படுகிறது. மேற்கு பக்க கோட்டச்சுவற்றில் லிங்கோத்பவரும், வடக்கு பக்க கோட்டச்சுவற்றில் பிரம்மா, சிவன், பார்வதி, துர்க்கை, பைரவர் ஆகியோர் காணப்படுகிறார்கள். இக்கோயிலில் இரண்டு கல்வெட்டுக்கள் மட்டுமே காணப்படுகிறது. அவை விக்ரம சோழனின் காலத்தை சார்ந்ததாகும். அக்கல்வெட்டின் மூலம் இக்கோயிலில் உள்ள இறைவன் பெயர் ஸ்ரீ கைலாயம் குலோத்துங்க சோழீஸ்வரமுடைய மகாதேவர் என அறிய முடிகிறது. இதன் மூலம் விக்ரம சோழன் தனது தந்தையான முதலாம் குலோத்துங்க சோழனின் நினைவாக வைத்துள்ளார் என்று கருதலாம். அத்தோடு இந்த ஊருக்கு விக்ரம சோழன் தனது தாயார் மதுராந்தகியின் பட்டப்பெயரான தீனி சிந்தாமணி என்ற பெயரை இவ்வூருக்கு சூட்டியுள்ளார். இவை இங்குள்ள கல்வெட்டுக்களில் குறிப்பு உள்ளது. கல்வெட்டில் இறைவன் பெயர் சோழீஸ்வரம் உடைய மகாதேவர் என்று காணப்பட்டாலும் இன்றைக்கு இறைவன் வைத்தீஸ்வரன் என்றே அழைக்கப்படுகிறது. கோயில் சிறிது என்றாலும் கோயிலின் கோட்டச்சுவற்றில் உள்ள இறைவன் வடிவங்கள் மிக அழகானதாக காணப்படுகிறது. ஏறக்குறைய தொள்ளாயிரம் ஆண்டுகளை கடந்து காணப்படும் இக்கோயிலை பாதுகாக்க வேண்டியது நமது கடமையாகும். நன்றி தமிழ் உறவுகளே. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.
துதியா பிழையும் தொழாப்பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய், பொறுத்து அருள்வாய், எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய் கச்சி ஏகம்பனே.